Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த தை மாதத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இருக்கிற 12 ராசிகளில் வீரமான குணமும் ஈரமான இதயமும் இயல்பாகவே அமைய பெற்றவங்க சிம்மராசியை சேர்ந்தவங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இருக்கிற 12 ராசிகளில் சிம்ம ராசிக்கு தான் மிகப்பெரிய அமைப்புகளும் மிகப்பெரிய சிறப்புகளும் கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த அஷ்டமத்துக்கு மேலே, அந்த கஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய அல்லது அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் நிச்சயமாகவே அமையும். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் 6ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறது மிகப்பெரிய, அதாவது அஷ்டலட்சுமி யோகமாக, குபேர யோகமாக, குபேர சம்பத்து யோகமாக, மகாலட்சுமி யோகமாக இருக்குது அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷமான விஷயம். அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ராசி அதிபதி சூரிய பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்பு வந்துகிட்டு இருந்தால் கூட அந்த 6ஆம் இடம் வந்து மகர ராசியாக இருக்கிறதுனால மனம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் மிக மிக நன்மையாக நடக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. அதாவது இந்த சூரிய பகவான் இருக்கிற 12 ராசிகளில் எந்த ராசியில் இருந்தாலும் மகர ராசியில் இருக்கும் பொழுது அதற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு கிடைக்குது. அந்த சிறப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து தான் மகர சூரியனுக்கு நிகர சூரியன் இல்லை அப்படின்னு சாஸ்திரம் நமக்கு சத்தியமாகவே சொல்லி வச்சிருக்குது. அப்போ என்ன ஆகுது? மற்றவங்களுக்கு மேலே உங்களுடைய திறமையும் செல்வாக்கும் புகழக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது. மற்றவர்களால் செய்ய முடியாத சாதனைகளை செய்து காட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது. பெத்தவங்களே உங்களை பார்த்து பிரமிச்சு போகிற அளவுக்கு உங்களுக்கு பிரபல்யத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 6ஆம் இடத்துல மகர சூரியனுக்கு பக்கத்திலேயே சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறதுனால பெண்களுடைய கௌரவம், பெண்களுக்கான தகுதி, பெண்களுக்கான வெகுமானங்கள் எல்லாம் மிகுதியாகக்கூடிய மாதமாக தை மாதம் முழுவதும் அமையப்போகுது. சாதாரணமாக குடும்பத்தில் இல்லத்தரசியாக இருந்துகிட்டு இருக்கிறோம், நாம் சொல்லக்கூடிய சொல்லு யார் கேட்க போகிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லத்தரசியாக உள்ளவங்க நீங்கள் சொல்லக்கூடிய சொற்களை, நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை குடும்பத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அதை ஆமோதித்து கேட்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் முழுவதும் அமையப்போகுது.
ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒன்று சொல்ல போய் அது நல்ல விதமாக நடந்து அதன் மூலமாக உங்களுக்கான கௌரவம் கலகலப்பாக உயரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமையப் போகுது. ஜென்ம ராசியில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால உலகத்தில் நல்லவங்க கெட்டவங்க இருந்தால் கூட யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமையப் போகுது. தேவையில்லாத நட்புகளை, தேவையில்லாத தொந்தரவுகளை, தேவையில்லாத உறவுகளை உங்களுக்கு நீங்களே தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதமாகவும் இந்த தை மாதம் அமையப்போகுது. இந்த தை மாதத்தில் 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம சனியை மீறி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய திடீரென்று தினம் தினம் பணம் வருது அப்படிங்கிறத விட திடீரென்று பண வருமானங்களை வெகுமானங்களாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமையப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சில நல்ல நிகழ்வுகளை நடத்தி காட்டக்கூடிய மாதமாக தை மாதம் அமையும்.
சூப்பர் சார். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரி பயன் அளிக்கக்கூடியவையா இருக்கு?
பொதுவாகவே அட்டம சனி அப்படிங்கிற 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால, அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால ஒரு சில தடை, ஒரு சில தாமதங்கள் அப்படிங்கிறது இயல்பு தான். அந்த தடை தாமதங்கள் இல்லாமல் உங்களுக்கு சரியான நேரத்தில் முறையான வகையில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா சும்மா உட்கார்ந்துக்கிட்டு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்காது. ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கணும் இல்லையா? அந்த முன்னேற்றங்கள் தடையில்லாமல் தினம் தினம் பண வருமானத்தோடு வெகுமானம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடு அனைவருக்குமே அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக காப்பாற்றும். அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கான குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட, குலதெய்வ பூஜை சம்பந்தப்பட்ட புனஸ்காரங்கள் செய்யப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கி அதிர்ஷ்ட காலங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இஷ்ட தெய்வ சம்பந்தப்பட்ட பூஜைகளும் செய்யப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் நல்லது நடக்குது அப்படிங்கிறத விட பிரச்சனை வாராமல் அர்ச்சனை இல்லாமல் உங்களை கர்ஜனையோடு இந்த சமுதாயத்தில் வளம் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ மேன்மையை அளிக்கக்கூடியவை அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.